கோவையில் பிப். பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வரை ஏழு நாட்களுக்கு முப்பத்து மூன்றாவது ஸ்ரீ ராகவேந்திர சப்தாஹ மகோத்சவம். பரமபூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர குரு சர்வ பௌமருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட முப்பத்து மூன்றாவது ஸ்ரீ ராகவேந்திர சப்தாஹ மகோத்சவம் கோவையில் பிப். பதினெட்டு முதல் பிப் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடைபெறுகிறது. ராம்நகர் சத்தியமூர்த்தி சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்பன் பூஜை சங்கம் வளாகத்தில் ஒரு வாரம் நடைபெறும் இம்மகோத்சவம் ஸ்ரீமத்வாச்சாரியார் நிறுவிய புனித மத்வ பரம்பரையைச் சேர்ந்த மகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிஜியின் பட்டாபிஷேகம் மற்றும் ஜன்ம தினோத்சவத்தை நினைவு கூறும் வகையில் பாரம்பரியமாக பால்குண மாதத்தில் நடத்தப்படுகிறது. ஸ்ரீ ராகவேந்திர சப்தாக காரி சரண சமிதி, ஸ்ரீ ராகவேந்திர சப்தாக சேவா சங்கம் கோவை ஆகியவை இணைந்து இவ்விழாவை ஏற்பாடு செய்துள்ளன. குரு ராஜ சன்னிதானத்தில் தினமும் காலை ஏழு முப்பது மணிக்கு ஸ்ரீராபிஷேகத்துடன் அஷ்டோத்திர பாராயணம், எட்டு மணிக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம், லட்ச புஷ்பார்ச்சனையுடன் பாதபூஜை, கனகாபிஷேகம் நடைபெறும். காலை பத்து முப்பது மணிக்கு மகா மங்களாராதி, மாலை ஏழு மணிக்கு தீபோத்சவம் மற்றும் மகா தீபோத்சவம், இரவு பத்து முப்பது மணிக்கு ஸ்வஸ்தீபோத்சவம் நடைபெறும். சப்தாகத்தின் போது தினமும் காலை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை அனந்தபுரத்தைச் சேர்ந்த வித்வான் K Appanachariar, doctor J Sadananda Sastri ஆகியோரால் சுப்ரபாதம், பிரதா ஸ்மரணை, வேத பாராயணங்கள் நடைபெறும். காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை தாரதம்ய பஜனை பாராயணம், ஒன்பதிலிருந்து ஒன்பது முப்பது மணி வரை உடுப்பி பலிமாறு மடத்துடன் தொடர்புடைய அறிஞர்களின் பிரவசனங்கள் நடைபெறும். மகோத்சவ தொடக்க விழா இன்று பிப் பதினெட்டு புதன்கிழமை மாலை ஐந்து முப்பதிலிருந்து ஏழு முப்பது மணி வரை நடைபெறுகிறது. மந்த்ராலயம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி மடத்தின் பீடாதிபதி பரம பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ஆயிரத்தெட்டு ஸ்ரீ சுபுதேந்திர தீர்த்த ஸ்ரீ பாதங்கலவர், பரம பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ஆயிரத்தெட்டு ஸ்ரீ வித்யா தீக்ஷ தீர்த்த ஸ்ரீ பாதங்கலவர், பீடாதிபதி ஸ்ரீ ஆயிரத்தெட்டு ஸ்ரீ வித்யாராஜேஸ்வர தீர்த்த ஸ்ரீ பாதங்கலவர், ஸ்ரீ பலிமாறு மடம் உடுப்பி ஆகியோர் சிறப்புற பங்கேற்கின்றனர். கோவை ஸ்ரீ ராகவேந்திர சப்தாக சேவா சங்க தலைவர் என் சுந்தரவடிவேலு, மந்த்ராலயம் ஸ்ரீ ராகவேந்திரா சப்தாக காரியச்சரண சமிதியின் மந்த்ராலயேஷ பாதசக்த அர்ச்சகர் ஸ்ரீ பரிமளாச்சாரியா ஆகியோர். பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் புனித மகோத்சவத்தில் பங்கேற்று ஸ்ரீ ராகவேந்திர குருவின் அருளை பெறுமாறு அழைப்பு விடுத்துள்ளனர். விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக மகா மகாபாத்யாய பண்டித கேசரி வித்வான் ஸ்ரீ டாக்டர் ராஜா எஸ் கிரி ஆச்சாரியா, தெலுங்கானா பெத்தசிந்த ரேவுலா வித்வான் ஸ்ரீ ஆத்ய கேசவாச்சாரியா, மந்திராலயம் ஸ்ரீ குரு சர்வ பௌமதாச சாகித்ய திட்டம் இயக்குனர் வித்வான் ஸ்ரீ கே அப்பனாச்சாரியா ஆகியோர் கலந்து கொண்டனர். கௌரவ விருந்தினர்களாக ஜோதிட வித்வான் ஸ்ரீ ஏ எம் ராஜகோபாலன், முதுநிலை வழக்கறிஞர்கள் T S Raghavendran, Sri S N Nagasubramaniam, Coimbatore Bharatiya Vidya Bhavan முன்னாள் கௌரவ பதிவாளர் ஸ்ரீ பிரபாகர் ராவ், அத்வைத் டெக்ஸ்டைல்ஸ் நிர்வாக இயக்குனர் ஸ்ரீ ரவிசங்கர், ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நிர்வாக இயக்குனர் ஸ்ரீ எம் கிருஷ்ணன், பிரிகால் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஸ்ரீமதி வனிதா மோகன் மற்றும் முதுநிலை வழக்கறிஞர் ஸ்ரீ என் சுந்தரவடிவேலு ஆகியோர் கலந்து கொண்டனர்.